பாஜக அசுர வளர்ச்சி, அண்ணாமலை வெளியிட்ட புள்ளி விவரம், வெற்றிக்கான பாதையை வெளியிட்டார். அண்ணாமலை அவர்கள் நேற்று லண்டன்லேருந்து வந்தாருங்க. தமிழகத்தில் நடந்த எல்லா அரசியல் நிகழ்வுகளையும், பாஜகவினுடைய வழியையும், மோடி அவர்களுடைய செயல் திட்டத்தையும், மோடி அவர்கள் செய்ய காத்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களையும், செய்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களையும் ஒட்டுமொத்தமாக நேற்று பட்டியலிட்டார். வாய்ஸ் ஆஃப் கோவையில் நம்முடைய பாதை எதை நோக்கி போக போகுது, யாரெல்லாம் பாஜக வெற்றிக்கு உழைக்க வேண்டும், எப்படி உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சீமான் பற்றி, விஜய் பற்றி, உதயநிதி ஸ்டாலின் பற்றி, திமுக பற்றி, அதிமுக பற்றி, பாமக பற்றி, பாஜகவுடைய எதிர்காலம் பற்றி எல்லாவற்றையும் செய்தியாளர் முன்பாக போட்டு உடைச்சிருக்கிறார். அண்ணாமலை வந்தாவே அதிரடி இல்லாமல் இருக்குமா? யாரையாவது அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்கு களத்தில் இறங்காமல் இருப்பாரா? ஆனால் நேத்தே புள்ளி வச்சுட்டாரு ஒரு ஆளை. அவர் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்னைக்கு திமுகவுக்கு சம்பவம் இருக்கிறது. அதானி பற்றி பாஜக பற்றி ரெண்டு பேரையும் சேர்த்து சேர்த்து சொல்றாங்க. ஆனால் அதானிக்கு திமுக தந்திருக்கக்கூடிய சலுகையும், கமுதி பவர் ப்ராஜெக்டில் அதானிக்கு திமுக வாரி வழங்கி இருக்கக்கூடிய சலுகையும் இன்னைக்கு புள்ளி விவரத்துடன் போட்டு உடைக்கிறேன். செந்தில் பாலாஜிக்கு சம்பவம் இருக்குது அப்படின்றத நேத்தே சொல்லிட்டாருங்க. உண்மையாகவே பாஜக அசுர வளர்ச்சியா? அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரம் விட்டிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் பார்த்துருக்கு. நம்முடைய தலைவர்களுடைய உழைப்பு. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கட்சியினுடைய நம்பர் நான் சொல்லக்கூடாதுங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்திலிருந்து ஒரு ஒரு ஐந்தாண்டு காலமும் நம்மகிட்ட எவ்வளவு மெம்பர்ஷிப் இருப்பாங்க அந்த ரேஷியோ நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்திருக்கின்றோம். இதற்கு முன்பு இருந்த மெம்பர்ஷிப் இன்னைக்கு எட்டு மடங்கு வளர்ந்திருக்கு. இப்ப நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்துக்கணும். அதிகாரப்பூர்வமாக இதெல்லாம் முடிந்த பிறகு நம்முடைய மத்திய தலைமை அதிகாரப்பூர்வமாக நம்பர் சொல்லுவாங்கன்னா எட்டு மடங்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு. இது வளர்ச்சி தானே. கிட்டத்தட்ட நாங்க மனசுல என்ன நினைச்சோமோ அதை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். அதனால் அதிகாரப்பூர்வமாக இந்த பணிகள்லாம் நடந்து முடிந்த பிறகு உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான எண்ணிக்கையை நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சி மாதிரி வெறும் நம்பரை மட்டும் சொல்ற கட்சி இல்லைங்கண்ணா. ப்ராப்பரா ஆர்கனைஸ்டா ஒரு மாவட்டத்திற்கு எவ்வளவு பேர், மிஸ்டு கால் எவ்வளவு பேர் வந்தாங்க, எத்தனை பேர் வெரிஃபைட்னு சொல்லுவோம்.
அண்ணாமலை சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றார். ரெண்டாயிரத்தி பத்துல பாஜகவுடைய செல்வாக்கு என்னவா இருந்திருக்குது தமிழகத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது, அன்றைக்கு பாஜகவை நோட்டாவுடன் தான் ஒப்பிட்டு பேசுவாங்க.
மற்றபடி பாஜகவை மற்ற எவையுடனும் வந்து ஒப்பிட்டு பேசவே மாட்டாங்க. நோட்டா ரெண்டரை சதவீதம் வாங்கும், பாஜக ரெண்டு சதவீதம் வாங்கும். அப்படி ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இன்னைக்கு எட்டு சதவீதமாக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றார். சாரி, எட்டு மடங்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது பாஜகவுடைய வளர்ச்சி மட்டுமா அல்லது கூட்டணியினுடைய வளர்ச்சி மட்டுமா அப்படின்னு நம்மளால தெளிவா பகுத்தறிய முடியல. ஆனா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுகவுக்கு இணையாக வாக்கு வாங்குச்சுங்க. பாஜக மட்டுமே வந்து தமிழகத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்குது. அது பதினோரு சதவீதத்தை தொட்டு இருக்குது. கூட்டணியுடன் வந்து அப்படியே நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு சதவீதம் பாஜக வாங்கியிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாஜகவுடைய வளர்ச்சி உயர்ந்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறத கண்டி திடீர்னு ஏறி அப்படியே அதிபாதாளத்தில் விழலை. ஆனால் திராவிட கட்சியினுடைய செல்வாக்கு அப்படி விழுந்திருப்பதாக அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரங்கள் வெளியிடுகின்றாருங்க. திமுகவுடைய வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாற்பத்தி ஐந்து சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு சதவீதம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஐந்து சதவீதம். மொத்தமாக நம்ம சொன்னது அத்தனையுமே வந்து கூட்டணி கணக்கீடு தான். பாஜகவும் கூட்டணி பிரகாரம் பார்த்தா பதினெட்டு சதவீதத்துக்கு மேலாக வாங்கியிருக்குது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அது மட்டும் இல்லை, பாஜக வளர்ந்த மாதிரி ஏன் திராவிட கட்சிகள் வளராதா, மீண்டும் பழைய நிலையை எட்டாதா அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை சொல்றாரு, திராவிட கட்சியினுடைய வாக்கு வங்கி மூன்றாக உடைந்து போய்விட்டதாக நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்பாக அதிமுக திமுக என்று இரண்டு இருந்தது. ஆனால் இப்போ விஜய் அவர்களும் வந்து அதே திராவிட கொள்கையில் தானே வந்திருக்கிறாரு. ஒரே வாக்காளர் குறிவைத்துத்தான் அதிமுக திமுக விஜய் அவர்கள் மூன்று பேரும் அரசியல் செய்வதன் காரணமாக இனி திராவிட கட்சியினுடைய வாக்கானது வளர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஒரு கோடிக்கு மேலே என்று சொல்லுவாங்க. நாமளும் வந்து ஒரு கோடி தொண்டர்களை பாஜகவில் இணைக்க வேண்டும். அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போகிறதுக்கு முன்பாக சொல்லியிருப்பார், நாம் மக்களிடையே போய் சேரணும்னா கிராமத்தை நோக்கி போகணும். கிராமத்தை நோக்கி போனோம்னா இந்த அண்ணாமலை ஒரு ஆளால் முடியாது. ஆனால் ஒவ்வொரு நிர்வாகியும் கிராமத்தை நோக்கி போகணும். அப்படி கிராமத்தை நோக்கி நம்ம போனோம்னா பாஜக ஒரு கோடி தொண்டர்களை கண்டிப்பாக நம்முடைய இயக்கத்துக்காக சேர்த்துடலாம் அப்படின்றது அண்ணாமலைய கணக்காகவே இருந்ததுங்க. ஏன்னா பாஜகவுடைய செல்வாக்கு இப்போ நகரப்பகுதிகளில் நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில் அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளி பாஜக இரண்டாம் இடம் வந்துடுச்சு. அதே மாதிரி பெரிய பெரிய நகரங்கள் அத்தனையும் அதிமுகவுக்கு இணையாக வந்திருக்கிறது. ஸோ நகரங்களில் பாஜக யார், என்ன, எப்படி அவங்களுடைய செயல் திட்டம் இருக்கிறது, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். பாஜக இந்த மண்ணுக்கானது தான் அப்படின்னு தெரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால நகரத்தை விட்டுவிட்டு கிராமத்தை நோக்கி போகணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு திட்டம் வச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்லை, நேற்று வாய்ஸ் ஆஃப் கோவையில் பாஜகவை வெற்றி பெறுகின்ற நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மிடில் கிளாஸ் தான். ஏன்னா அடித்தட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் எப்பா இன்னைக்கு தேவை பூர்த்தி ஆச்சா, ஐநூறுரூபா கொடுத்தானா ஆயிரம் ரூபாய் கொடுத்தானா ஓட்டு போட்டு போடா அப்படின்னு ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள் பொறுத்த வரைக்கும் கையில் காசு வருகின்ற போது அந்த தருணங்களை முடிவெடுத்து யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுட்டு போவான். அவன் எதிர்கால திட்டம் பற்றி சிந்திப்பதற்கான நேரம் கிடையாது. வயிறு பசிக்குது, அதனால கையில் உடனடியாக பண்ணு கிடைச்சா பண்ணை சாப்பிட்டு பண்ணு குத்துனுக்கு ஓட்டு போட்டு போவான். அதனால ஏழ்மையாக இருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழகத்தில் ஆட்சி ஆண்ட ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஒட்டுமொத்தமாக மக்களை வறுமையில் வச்சுருக்காங்க. அதனால சிந்திச்சு ஓட்டு போடுறான்னா முதல்ல இருக்க இடம் கொடு, உண்ண உணவு கொடு, உடுக்க உடை கொடு, அதுக்கு பிறகு சிந்திச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளே கேள்வி கேட்பான். ஆனால் இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிடில் கிளாஸ் மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த மிடில் கிளாஸ் மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு இடத்துல தொழிற்சாலை வருதுன்னா அதனால் பாதிப்புகள் இருக்கும். அந்த பாதிப்புகளை விட நன்மைகள் அதிகமாக இருக்கா இல்லையா? இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டியவங்க மிடில் கிளாஸ் தான். அதை இப்போ அண்ணாமலை அவர்கள் குறி வச்சிருக்கின்றார். வாய்ஸ் ஆஃப் கோவை நிகழ்ச்சியில் மிடில் கிளாஸ்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அப்போ தான் பாஜக வெற்றி பெறும். பாஜக செய்கின்ற நல்ல விஷயங்களை மக்களிடையே கொண்டு போய் சேருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, மோடி அவருடைய திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இலவசங்களே வேண்டாம், வளர்ச்சி திட்டங்கள் தான் வேண்டும் அப்படின்னு வந்து மோடி அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் வளர்ச்சி திட்டங்களுடன் வந்து இலவச திட்டங்களும் இருந்தாதான் எல்லாரையும் ஒன்னா கைப்பிடிச்சு கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு மோடி அவர்கள் நினைக்கிறாரு. ஆனால் எதிர்கட்சிகள் வெறும் இலவச திட்டங்கள் மட்டும்தான் வேண்டும் என்று சொல்றாங்க. ஆனால் இந்த விஷயத்தை மிடில் கிளாஸ் மக்கள் தான் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பல்கலைக்கழகங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது, நம்முடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கிறது, நம்முடைய விவசாய வளர்ச்சி எப்படி இருக்கிறது, நம்முடைய சமய வளர்ச்சி எப்படி இருக்கிறது, நம்முடைய கலாச்சார வளர்ச்சி எப்படி இருக்கிறது, மோடி வந்த பிறகு இந்தியாவுடைய மாற்றம் எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் மிடில் கிளாஸ் மக்கள் தான் வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். மிடில் கிளாஸ் மக்கள் மத்தியில் மாற்றம் வந்துவிட்டால் பாஜக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து நினைக்கிறாருங்க. அதனால வாய்ஸ் ஆஃப் கோவையில் வந்து தெளிவாக சொல்லிட்டார், என்னுடைய பாதை கிராமங்களை நோக்கி போவோம், மிடில் கிளாஸ் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய வேலை எங்கிட்ட இருக்குது. புரிந்த மிடில் கிளாஸ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. மிடில் கிளாஸ் பற்றி பேசுகிற, ஏழைகளை பற்றி பேசுகிற, ஆனால் முன்னேறிய சமூகத்தை பற்றி பேசலையே அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னேறிய சமூகம் சிந்திச்சு ஆற அமர பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறான். அதனால் அவனுக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. முன்னேறிய மக்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் நிலைப்பாட்டை தெளிவாக எடுக்க மாட்டாங்க.
எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு தொழில் ரீதியாக வந்து பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பாக பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் இருப்பாங்க, ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியால் ஆபத்து வரும். அது அண்ணாமலை அவர்கள் வாய்ஸ் ஆஃப் கோவை நிகழ்ச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாகவே சொல்லியிருப்பார். அதனால் முன்னேறிய மக்கள்கிட்ட போயிட்டு பாஜக பற்றி எடுத்து சொல்லுங்க, மோடி அவர்களை பற்றி எடுத்து சொல்லுங்க. அவர் குஜராத்தில் ஐந்து முறை வெற்றி பெற்றிருக்கின்றாரு, இப்போ மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வெற்றி பெற்றிருக்கின்றாரு. மக்களுக்கு உழைக்காம, மக்களுக்கு நல்லது செய்யாம, மக்களை வளர்ச்சி அடைய வைக்காம, நாட்டை முன்னேற்றாம வெற்றி பெற்றிருக்க முடியுமா? எதெல்லாம் மோடி அவர்கள் கொண்டு வந்தார், எப்படியெல்லாம் வளர்ந்துருக்குது எடுத்து சொல்லுங்க அப்படின்னு முன்னேறிய மக்கள் கிட்ட போய் நம்ம வேண்டுகோள் வச்சோம்னா அவங்கள பழி வாங்கி விடுவாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. அதனால அவங்க தெளிவான முடிவெடுக்க மாட்டாங்க. ஆனால் மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் வளர வேண்டியதாக இருக்குது, அவங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறது. ஆனால் மிடில் கிளாஸ் மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள், விஜய் அவர்கள் வெற்றியாளர் ஒரு நடிகராக, ஆனால் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவாரா என்று கேட்கின்ற போது அதுக்கு அண்ணாமலை அவர்களே சொல்றாரு. இங்கே பாருங்களேன்,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்கே போடு, இந்த தலைவர் போட்டோ இங்கே போடு, மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு. அவங்களே கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம்னு சொல்லுங்க, சாம்பார் சாதம்னு சொல்லுங்க, தயிர் சாதம்னு சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
அவ்வளோதான். ஒரு கிச்சடி போல குழப்பமா இருக்குது கொள்கை. விஜயுடன் கூட்டணி கிடையாது, முடிஞ்சு போச்சு மேட்ரு. அப்புறம் சீமான், நாங்கள் இந்திய தேசியம் பேசுகிறோம், அவர் தமிழ் தேசியம் பேசுகிறார். அதனால சீமானுடனும் கூட்டணி கிடையாது, எந்த இடத்திலும் சரி, ஒட்டுமல்ல உறவும் அல்ல அப்படின்றத தெல்ல தெளிவாகவே அண்ணாமலை அவர்கள் வந்து போட்டு உடைச்சிட்டு இருப்பார். இப்போ சீமான் ரஜினி அவர்களுடைய சந்திப்பு தான் ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு தனி வீடியோ இன்றைக்கே நான் தரேன், நீங்கள் பாருங்கள். ரஜினி சந்திப்புக்கு பிறகு சீமானுடைய கட்சி எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்குது அப்படின்றத இந்த வீடியோவுக்கு அடுத்தது அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், நான் தரேன், தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ரஜினியை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே சுருக்காதீங்க. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பொது நிலைப்பாடுடன் இருக்கிறாரு, பாஜகவை ஆதரிக்கவே இல்லை. ஒரு நடிகர் என்ற முறையில் எந்த அரசியல் கட்சி தலைவர் வேண்டுமானாலும் ரஜினியை வந்து சந்திக்கலாம். ஆனால் ஐயோ ஐயோ ஆனால் பாஜக சார்பு நிலைப்பாடு கொண்டவர் தான் நம்முடைய ரஜினிகாந்த் என்று சொல்லிட்டு அவருக்கு ஒரு சாயத்தை பூசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ சீமான் ரஜினி சந்திப்பது எது வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கும் நமக்கும் கொள்கை முரண்பாடு. இலங்கை பற்றி அவருடைய பார்வை வேற, அதே மாதிரி இலங்கை மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒத்த கருத்து இருக்குது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாம இலங்கை மக்களுக்கு உதவுவோம். அதனால சீமானுடன் கூட்டணி கிடையாது. அதிமுக, நான் லண்டனுக்கு போயிட்ட பிறகு அதிமுகவோட நிலைப்பாடு மாறி இருக்கா என்று கேட்டீங்கன்னா மாறின மாதிரி தெரியல. அதனால அதிமுகவுடன் கூட்டணியும் கிடையாது.
அது மட்டும் கிடையாது, பாஜகவும் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொண்ட மாதிரி தெரியல அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவார். அப்புறம் திமுக அதை தான் வீழ்த்தணும், அவங்களுடன் எப்படி கூட்டணி போட முடியும்? அதனால் இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக வந்து வாரிசு அரசியலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வெளிப்படையாக வாரிசு அரசியலை செய்கின்றார்கள். ஒரு பக்கம் சக்சஸ்ஃபுல் ஆக்டராக இருந்த விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு ஃபெயில்டு ஆக்டர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக ஆகியிருக்கிறாரு. ஸோ மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குடும்பத்தில் அறிவுக்கு இடம் கிடையாது, அந்த அறிவாளியாக இருந்தால் கூட எங்களுடன் வந்து அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு இந்த திமுக கழகமானது மாற்றி இருக்கிறது. இப்போ குடும்ப அரசியலை வெளிப்படையாக செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு சரித்திர வெற்றியை பாஜக தருவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். யாரையெல்லாம் இன்னைக்கு அடிமையாக மாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக மாற்றி இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. எந்த அளவுக்கு அடிமையாக மாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லா அமைச்சர் பெருமக்களும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவுக்கு ஒரு பக்க விளம்பரம் தான் கொடுத்தாங்களாம். ஆனால் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அறிவாளி, அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்தவர், இரண்டு பக்க விளம்பரம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஆவுல தொடங்கி அவ்வு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்திருக்கின்றாராம். அது அண்ணாமலையே சொல்றாரு, சுவாரஸ்யமாக இருக்குது, கேட்டு வாங்கல.
சமீபத்தில் அங்க இருக்கும் பொழுது ஒன்றை ஒன்றை பார்த்தங்க, ஒரு பேப்பர், ஒரு ஆட். அன்னை தமிழ்நாட்டை ஆள பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன் பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லாருக்குமானவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரேன். சரி, வழக்கமா திமுக யாரோ ஆடு போடுறாங்க, இது வழக்கமா. யாரப்ப அந்த ஆடு கொடுத்தான்னு பார்த்தா அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அப்புறம் நான் கேட்டேன், இதுக்கு தான் அமெரிக்கால படிக்க போனீங்களான்னு. இன்னைக்கு என்ன ஆயிருக்குனாங்க, சில அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்றக்கூடிய அரசியல் இருக்கும் போது நல்லா நான் வச்சுக்கணும், அறிவாளிகள் கூட அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துருச்சு.
ஸோ இப்போ அண்ணாமலை சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருடனும் கூட்டணி கிடையாது தமிழகத்தில். ஆனால் பாஜக தலைமையை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவங்களுடன் தான் கூட்டணி. கண்டிப்பாக பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறும். அந்த சரித்திர நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் உண்டாக்கி கொடுப்பாங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடு நடத்தி முடித்தார். அதற்கு பிறகு வெளியே வந்தாரா அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் கேட்குறாரு. பத்திரிகையாளரை சந்திக்காமல், மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல், இருபத்தி நான்கு மணி நேரம் களத்தில் இல்லாமல் அவர் எப்படி வெற்றி பெறுவார்? சக்ஸஸ்ஃபுல் நடிகராக இருக்கலாம். எங்கள் வீட்டில் கூட எல்லாருமே விஜய் ரசிகர் தான், ஆனால் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் லாஜிக்காக கேட்டு, இந்த மூன்று மாத காலத்தில் தமிழகத்தில் என்னென்னலாம் அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தது, அதே மாதிரி திமுக எந்த மாதிரியான உருட்டெல்லாம் உருட்டி இருக்குது, எல்லா விஷயத்தையும் நேற்று ஒரே நாளில் போட்டு உடைச்சிருக்கிறாரு. பாஜக வளர்ச்சியிலிருந்து வெற்றி பெறுவதற்கான வியூகம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக நேற்று மொத்தமாக போட்டு உடைச்சிருக்கிறாரு. வெற்றிக்கான பாதை மிடில் கிளாஸ் மக்களை பாஜக பக்கம் கொண்டு வந்தால் தான் முடியும் என்பதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. நானும் எல்லாவற்றையும் தொகுத்து சொல்லிட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏதாவது விட்டு போயிருந்தா அடுத்தடுத்த வீடியோக்களை பேசலாம். நன்றி நண்பர்கள்.